வணக்கம் நண்பர்களே. அடடா, இந்த விஷயம் புதுசாக இருக்கப்பா அப்படின்னு நான் நினச்ச மாதிரி உங்களுக்கும் தோணுதா? இந்த விஷயம் உங்களுக்கு தான். நம்ம ஆளக்கூடிய தலைவர்கள் என்னென்ன படிச்சிருக்காங்க அப்படிங்கிற வரிசையில நாம பார்க்க வேண்டிய அடுத்த தலைவர் யாருன்னா தமிழிசை சவுந்தரராஜன். தமிழிசை சவுந்தரராஜன் அப்படின்னால எல்லாருக்குமே தெரியும். இவர் வந்து ஆஹ், தமிழ்நாட்டுடைய முன்னாள் congress கட்சி தலைவருடைய குமரி ஆனந்தத்துடைய மகள் தாங்க இவர். இவர் இவர் எந்த தலைவர் என்ன கட்சியில இருக்காருன்னா bjp கட்சியில இரண்டாயிரத்தி பதினாலுல தமிழ்நாட்டோட தலைவராக இருந்தவர். இப்போ வந்து தெலுங்கு தெலுங்கானாவுடைய ஆளுநராக இருந்திருக்காரு. இப்போ ரிசைன் பண்ணிட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்கான தேர்தலில் எலெக்ஷன்ல நிற்கிறாரு. சரி, அது நம்ம தேவையில்ல, அது அரசியல் பிரச்சனை. இவர் என்னென்ன படிச்சிருக்காரு அப்படின்னு தேடும் போது நான் எனக்கு கிடைச்சதுன்னா சென்னை எத்திராஜ் காலேஜில் வந்து இவர் வந்து கல்லூரி படிப்பை திறந்திருக்காரு. அது மட்டும் இல்லைங்க, சென்னை மெடிக்கல் காலேஜ்ல இவர் வந்து எம்பிபிஎஸ் முடிச்சிருக்காரு. இவர் வந்து தமிழிசை சவுந்தரராஜன் அப்படிங்கிற பேர் மட்டும் இல்லாம டாக்டர் தமிழிசை சவுந்தரராஜன், இவர் வந்து ஒரு டாக்டர், ஒரு மருத்துவரா இருக்காரு. அது மட்டும் இல்ல, இன்னொரு கூடுதல் தகவல் சொல்றேன், அதையும் நீங்க வச்சுக்கோங்க. அவர் பேருக்கு பின்னால் கூடிய அவர் கணவர் பேரான சவுந்தரராஜன் இருக்கார்ல, அவரும் டாக்டர் தாங்க. குடும்பமே ரெண்டு பேர் குடும்பத்துல கணவன் மனைவி ரெண்டு பேருமே டாக்டரா இருந்திருக்காங்க. இதுதான் அவரை பத்தியுள்ள கூடுதல் தகவல். இவரை போல இன்னும் நிறைய தலைவர்களை பத்தி உங்களுக்கு தெரியணுமா? எந்த தலைவரை பத்தி தெரியணும் அப்படின்னு கமெண்ட்ல சொல்லுங்க, நான் அதுக்காக பதில சொல்றேன்.
நம்பி வாங்க, சந்தோஷமா போங்க.